வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, திருப்பதிக்கு வந்தாச்சு. கீழ் திருப்பதியில் அலமேலு மங்காபுரம் அங்கே போனோம். போனால் கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம். உள்ள நெருக்கம் உள்ள நாலு மணி நேரம் கிட்ட ஆகும் போல இருக்கு. மணி இப்போ கிட்டத்தட்ட பதினொன்று கிட்ட ஆக போகுது. நான் மேல் திருப்பதி போனால் தான் பேரன் தூங்கிட்டு இருக்கான். பேரனுக்கு மொட்டை அடித்து காது குத்தணும். அது கொஞ்சம் லேட்டாகும் சொல்லிட்டு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லிட்டு அலமேலு மங்காபுரத்தில் வெளியேருந்து சா கோபுரத்தை பார்த்து வந்தாச்சு. இப்போ திருப்பதி போயிட்டு இருக்கோம். ரூட் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் மேலே மேல் திருப்பதி போயிடுவோம். அங்கே போயிட்டு கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரில, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள் வேறு, ஒர்க்கிங் டே, ஆஃபீஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அது இல்லாமல் முகூர்த்த நாள். கடைசியில் அலமேலு மங்காபுரத்தில் பத்மாவதி தாயாரை பார்க்க முடியல.
வரப்ப வந்து
வரப்போனா பார்க்கலாம் சொன்னார் இவர். சரி பார்க்கலாம். என்னாச்சு? நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்துட்டீங்களா திருப்பதிக்கு, சூர்யா யார் பார்த்துக்கிறது, சூர்யா நிறைய எல்லாம் ஃபுல்லாக கமெண்ட்ஸ் எல்லாம் அதான் வந்துட்டு இருக்கு. சூர்யா வந்து பாலாஜின்னு ஒரு தம்பி இருக்கான், எனக்கு தெரியும் உங்களுக்கு. அவன் வந்து பார்த்துக்கிறான். ஸோ வீட்டில் தம்பியை விட்டுட்டு அந்த தம்பியை பார்க்க சொல்லி நான் வந்திருக்கேன். ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுனே இருக்காங்க, ஹாப்பி ஜேர்னி போட்டிருக்காங்க. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயங்காலம் போய்டும். இந்த திருப்பதி போயிட்டு மொட்டை அடிச்சுன்னு நானும் மொட்டை, அப்புறம் வந்து மேவரிக்கு பையன் மீராமாய் எல்லாம் இன்றைக்கி முடி காணிக்கை கொடுக்க போகிறோம். மீராமாய் வந்து கேக்கெல்லாம் செய்கிறாங்க. மீராமாய் மொட்டை சப்பரம் வீடியோவில் வருவியா?
ஆ சொல்லுங்க. ஆ அதுல என்ன இருக்கு?
ஆ கேப் போட்டு வந்து அவங்க கேக் பண்ணுவாங்க இல்லையா, ப்ரௌனிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆ
பர்த்டே கேக் நேற்று பண்ணாங்க, ரெண்டு பர்த்டே கேக் பண்ணாங்க. அது வீடியோ எடுத்திருக்காங்க, பட் போகிறது டைம் இல்லை உங்களுக்கு. வீடியோ இருக்குல்ல, அப்புறம் என்கிட்ட கூட நான் போட்டுறேன்.
ஆ இருக்கு. ஆ சரி.
சரி, அதே மாதிரி இவங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்தவொடனே டெலிவரி கொடுக்கணும். சாம்பார் தூள், குழம்பு தூள், மிளகாய் தூள், ரசப்பொடி எல்லாமே இருக்குது. ஆனால் வந்துட்டு நாங்கள் கொரியர் கொடுக்க முடியல, சாயங்காலம் போய் கொடுப்போம். ஓகே, thank you. உங்களுக்கோசரம், உங்கள் குடும்பத்துக்கோசரம், எங்களுக்கோசரம் நாங்கள் வேண்டிக்கிறோம். அது மாதிரி நீங்களும் வேண்டிங்க. போய் பெருமாள் பாய்.
லைட்ஸ்
இந்த ஆட்டம் ஆடுது வண்டி.